Puducherry N I P M, National Institute of Personnel Management, மனிதவள மேம்பாட்டு குழுவின் மாதாந்திர கூட்டம், மந்த்லி மீட்டிங் புதுச்சேரி காமராஜர் சாலையில் இருக்கிற அண்ணாமலை ஹோட்டலில் நடந்துச்சு. புதுச்சேரி கடலூர்லேருந்து நிறைய தொழிற்சாலைகளிலிருந்து, நிறைய நிறுவனங்களிலிருந்து ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதோட எம்எஸ்டபிள்யூ, எம்பிஏ ஹெச்ஆர் ஸ்டூடெண்ட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு சீஃப் கெஸ்ட்டாக அழைக்கப்பட்டது மிஸ்டர் புகழேந்தி, சென்னையிலேருந்து. Is a corporate trainer. அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த டாபிக் வந்து லாங் டிரைவ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த டாபிக். அந்த டாப்பிக்கில் ட்ரைனர் என்ன பேச போகிறாருன்னு எல்லாரும் ரொம்ப ஈகராக இருந்தாங்க. ட்ரைனர் ஆரம்பித்த முதல் கேள்வி, ஹண்ட்ரட் க்ரோஸ் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ட்டு. அங்கே வந்து அந்த எல்லாருக்கிட்டையுமே தனித்தனியாக ட்ரைனர் இந்த கேள்வியை கேட்டார். எல்லாரும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பதிலை சொன்னாங்க. சில பேர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு கொடுப்பேன், டொனேட் பண்ணுவேன்னாங்க. சில பேர் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி வருவேன்னு சொன்னாங்க. சில பேர் அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வாங்குவேன்னு சொன்னாங்க. அவங்க பிடிச்ச மாதிரி இருப்போம்னு சொன்னாங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குவோன்னு சொன்னாங்க. கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுவோம் நாங்கள். இப்படி நிறையா பதில்கள். கடைசி அவர் என்னதான் சொல்ல போகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாரையும் கேட்டு முடிச்சிட்ட பிறகு சொன்னார், ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்படிங்கிறது நேச்சர் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். இதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னார். அதோட லாங் டிரைவ் அப்படின்னது இங்கேருந்து லடாக் பைக்கில் போகிறதோ இல்லை ரொம்ப நெடுந்தூர பயணங்கள் வேறு எதுவும் செய்கிறதோ கிடையாது. லாங் டிரைவ்ன்றது ஒவ்வொருத்தரோட பர்சனல், ப்ரொஃபஷ்னல், சோஷியல் லைஃப் தான். அதை வந்து எவ்வளோ தூரம் அவங்க அழகாக வந்து அனுபவித்து வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ரொம்ப வித்தியாசமான ஒரு ப்ரோக்ராமாக இருந்தது. வழக்கமாக அந்த மாதிரி ஹெச்ஆர் மீட்டிங்ஸ் வந்து முழுக்க முழுக்க இங்கிலீஷில் நடக்கும். இது வந்து தமிழில் மனசுலேருந்து பேசுகிற மாதிரியான ஒரு அழகான ஒரு வாய்ப்பை அந்த ட்ரைனர் உருவாக்கி இருந்தார். இதில் கலந்துக்கிட்ட நிறைய மாணவர்கள், ஹெச்ஆர் மேனேஜர்ஸ், ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்க எல்லாருமே ப்ரோக்ராம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய இன்ட்ராக்ஷன் இருந்தது. நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தார். பார்ட்டிசிபென்ட்ஸும் ரொம்ப ஆக்டிவாக வந்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது மாதிரி நிகழ்ச்சிகள், கலந்துரையாடல்கள், கருத்தரங்குகள், மாதாந்திர கூட்டங்கள் அடிக்கடி நடைபெற வேண்டும் என்பதே மனிதவள மேம்பாட்டு குழுவினரின் எதிர்பார்ப்பாக இருந்தது. படைகுடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்றார் வள்ளுவர். இங்கே குடிகளை நிறுவனத்தின் தொழிலாளர்கள் என்றும், அரசரை நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் உள்ளவர் என்றும், அமைச்சு என்பதை நிறுவனத்தில் இயங்கும் துறைகளில் ஒன்று என்றும் பார்க்கலாம். இந்த துறை ஒரு நிறுவனத்தின் கண் போன்றது. தொழிலாளர்களை காண்பதற்கு மட்டுமல்ல, அவர்கள் மீது கண்காணிப்பு, கண்ணோட்டம், கண்டிப்பு, கருணை ஆகியவற்றை காட்டவும் இந்த மனிதவளத்துறை எனும் கண் உருவாக்கப்பட்டிருப்பதாக திருக்குறள் விளிக்கிறது.